அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய இந்த நரக வாழ்க்கை முடிந்து நவம்பர் 30க்கு மேல புதிய வாழ்க்கை ஆரம்பிக்க போகுதுங்க. இந்த தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் இப்போதுல இருந்து நான் சொல்றேங்க, இவங்க வாழ்க்கையில யாரெல்லாம் நம்புனாங்களோ அவர்கள் எல்லோருமே இப்போது இவர்களுடைய வாழ்க்கையில துரோகிகளாவே மாறிட்டாங்க. இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நபர்கள் மீதும் அதிகப்படியான நம்பிக்கையும் பாசத்தையும் எப்போதும் அதிகமாகவே வச்சிருவாங்க. இவங்க அவங்க மேல அதிகப்படியான நம்பிக்கை பாசத்தை வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் இவர்கள் ஒண்ணு ஒன்னா செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன கேட்டாலும் சரி, இவங்க கிட்ட வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கும்பொழுது சரி நான் உனக்காக பண்ணி கொடுக்கேன்னு கஷ்டப்பட்டு வேலை பார்த்து கஷ்டப்பட்டு பல மணி நேரம் வேலை பார்த்து, இல்லை ஒரு சில நேரங்கள் செல்வம் பத்தாம போகும்போது யார்ட்டையாச்சும் கடன் வாங்கியாச்சும் வாங்கி கொடுத்தணுன்றதுக்காக அந்த நேரத்துல வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய கடன் அடைக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுல இந்த தனுசு ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கு இவர்கள் கஷ்டப்பட்டு மற்றவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும், அவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்லபடியா சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தனுசு ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டாலும், ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் மேல யாருக்காக இதெல்லாம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு இவங்களை ஒரு நாள் பிடிக்காமலே போயிடுங்க. இவ்வளவுதான் நீங்க கஷ்டப்பட்டு மற்றவங்க மேல மனசுல இடம் பிடிக்கணும்னு நினைச்சு முயற்சி பண்ணாலும் ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாளுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாருக்கு மேல உயிரை வச்சு யாருக்கு மேல பாசத்தை அதிகமா காமிச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கே உங்களை பிடிக்காம போய் நீங்க எனக்கு இனிமே வேண்டாம், என்னுடைய வாழ்க்கையை விட்டு போயிடுங்க அப்படின்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதனால தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அந்த நிமிஷமே உங்களுடைய மனசு முழுவதும் உடஞ்சு போயிருக்கோங்க. இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நபர் தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்றதுக்காக எல்லோரும் அப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக மறுபடியும் அந்த வாழ்க்கைக்குள்ள போய் மறுபடியும் சிக்கி சின்னாபிடமாக இருவாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசிக்காரர்களை முழுக்க முழுக்க சொல்லணும் அப்படின்னாலே மற்றவங்க எல்லோரும் தேவைக்காக இவர்களை பயன்படுத்திக்குவாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. மற்றவங்களுக்கு ஒரு விஷயம் தேவைப்படும் அப்படின்றதுக்காக அப்ப அந்த நேரத்துல யாரை பயன்படுத்திக்கலாம்னா அப்போது தனுசு ராசிக்காரர்கள் வசமா சிக்கிப்பாங்க. இவர்களை பயன்படுத்தி அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அப்படியே பயன்படுத்திக்குப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில எல்லோருமே ஏமாளிகளாக இருக்கிறார்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஆனா மற்றவங்க எல்லாருக்கும் இவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய நபர்களாகவே இருக்கிறார்கள். இப்படி எல்லோருமே இவர்களை பயன்படுத்திக்கிட்டாலும் இவர்கள் அவர்கள் மேல இருக்கக்கூடிய தப்பை மன்னிச்சிருவாங்க உடனடியே. இவங்க ஒரு தடவை சாரி கேட்டா சரி விடுப்பா, இதுக்கப்புறம் அது மாதிரி பண்ணாதன்ற அளவுக்கு இவங்களுக்கு இறக்க குணம்ங்கிறது அதிகங்க. ஆனா ஒரு சில தனுசு ராசிக்காரர்களுக்கு கோபம்ன்றது அதிகமா வருவதனாலேயே ஏன் நீ தப்பு பண்ணிட்ட, உனக்கு எனக்கு இனிமேலுக்கு அப்புறம் அது செட் ஆகாது, ஒரு தடவை முடிஞ்சிருச்சுன்னா அது முடிஞ்சதா அப்படின்ற அந்த கோபத்திலையும் ஒரு சில விஷயங்களான சிந்தனைகளையும் அந்த லைஃபே வேணாம்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஆனா இவங்களுடைய மனசுங்கிறது வேற யாருக்கும் கிடையாதுங்க. இவங்க அந்த அளவுக்கு மற்றவங்க மேல அதிகப்படியான பாசத்தை வைப்பாங்க. தனக்காக ஒருத்தங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசிக்காரர்களை அதிகப்படியான நபர்களுக்கு பிடிக்குங்க. அவங்க கூட இருக்கணும்னு தோணும், அவங்க கூட அதிகமா பேசணும்னு தோணும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் மற்றவங்க கூட அதிகமாவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னதான் இவங்க இந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடந்திருக்கும், கெட்டது அதை விட பயங்கரமா நடந்திருக்கும். இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அரசு உத்தியோகத்திற்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில இதுக்கு முன்பு நீங்க கண்டிப்பா அரசு வேலை உத்தியோகத்துக்கு சேர்ந்திருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வருகின்ற காலங்களில் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில அரசு சம்பந்தப்பட்ட வேலைங்கிறது உங்களுக்கு ரொம்ப எளிமையாவே கிடைக்க போகுதுங்க. நீங்க ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. சரி, இனி வரக்கூடிய காலங்கள் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, எந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்றதை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் நடந்த விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இப்போ சொல்லுங்க, நீங்க இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில நடக்காம இருந்திருக்கா? நிச்சயமா சொல்ல முடியும், இது உங்களுடைய வாழ்க்கையில அத்தனையும் நடந்த விஷயங்கள் தான். நீங்க சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில இது நடந்துச்சா இல்லையான்னு. அது மட்டும் இல்ல, நிறைய நபர்கள் நம்மளுடைய சேனல்ல வீடியோ பார்த்துட்டு சொல்றாங்க, நீங்க சொல்வதெல்லாம் சரியா இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி நடக்குது, ஆனா என்னுடைய வாழ்க்கையில இன்னும் கஷ்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, எப்பதான் முழுவதுமாக தீரும் அப்படின்றத கேட்கறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒவ்வொன்றாக மொத்தமா தீர்ந்துகிட்டு இருக்கின்றதை நீங்களே சொல்றீங்க. அதாவது ஒவ்வொரு பிரச்சனைகளா கொஞ்சம் கொஞ்சமா குறையுதுன்னு. அது போல உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களை முதல் ஒண்ணு அப்படி ஒண்ணுன்னு ஒவ்வொன்றா ஆரம்பிச்சு அந்த காலம் முடிவதற்கு முன்னாடி நீங்க நினைச்சதை விட பல மடங்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நீங்க அதனால தைரியமா இருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களும் நீங்குவதற்கான ஏற்ற காலங்கள் என்பது வந்துருச்சுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த அளவுக்கு மாற்றம் இருக்கும் அப்படின்னு பார்ப்போமா? முதல் விஷயம், இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த பார்ப்போம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை தான். குடும்பத்துக்குள்ள இவங்க அம்மா மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க, அப்பா மேலேயும் பாசம் வச்சிருப்பாங்க, அக்கா இருந்தா அக்கா மேல அப்படின்ற போது குடும்பத்துக்குள்ள ரொம்ப பாசமா அந்யோன்யமா இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வேறு யாரோ ஒரு நபர் வருவது மூலியமா இவங்களுடைய குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சண்டை அப்படின்ற ஒரு விஷயம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இத்தனை நாள் வரைக்கும் இல்லாத ஒரு விஷயம் இவங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும். முக்கியமா இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில, அதாவது தனுசு ராசியுடைய அப்பா அம்மா கணவனாக மனைவியாக இருக்கட்டும், அல்லது இவங்களுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் அந்த கணவன் ரொம்பவே பார்த்தீங்கன்னா குடிக்கு அடிமையாக இருக்கக்கூடிய நபர்களாகவே அமைகிறார்கள். 10ல ஒரு ஆளுக்கு மட்டும்தான் மாற்றம் ஏற்படுதே தவிர மற்றபடி 9 பேருமே அந்த குடிப்பழக்கம் இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்காங்க. அந்த குடிப்பழக்கம் இருக்கின்றதுக்காக ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடிய நபர்கள் இல்லை, குடிப்பழக்கம் இருக்கக்கூடிய ஆண்களாக தான் இருக்கார்கள். ஒரு சில நபர்கள் மறைமுகமாகவே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது குடிப்பழக்கத்துல இருக்கிறாங்கன்றதை எளிமையா சொல்ல முடியுங்க. இனி வரக்கூடிய காலங்களிலையும் நீங்க பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னதான் அவங்களை திருத்த நினைச்சாலும் அவங்க திருந்த மாட்டாங்க. நிறைய நபர்கள் பண்ணக்கூடிய தவறு இதுதாங்க. இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில ஒருத்தங்க குடிக்கிறாங்கன்றது போதும் அவங்கள நான் திருத்திடுவேன்றதுக்காக உள்ள போயிடுறாங்க. குடிகாரங்கள் எனக்கும் திருந்த மாட்டாங்கன்றதுதான் உண்மையான ஒரு விஷயம். அவங்கள திருத்தணும் அப்படின்னா உங்களால முடியாது. நீங்க அதை மருத்துவமனை இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று அப்படி செய்யும் போது மட்டுமே தான் உங்களால அந்த ஒரு விஷயத்த செய்ய முடியும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய நபர்கள் செய்யக்கூடிய தவறு இதுதான். தனுசு ராசிக்காரர்கள் தவறுன்னு தெரிஞ்சும் அந்த ஒரு விஷயத்துக்குள்ள இவங்களா போய் வாண்டடா போய் சிக்கிப்பாங்க. இது முற்றிலுமாக பிரச்சனைகள் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு விஷயம் தவறாக இருக்குதுன்னா அந்த தவறுல நீங்களே புரிஞ்சுக்கிட்டு வெளியே வர்றதுங்கிறது சிறந்த விஷயம். நீங்க அந்த தவறை புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் அதுக்குள்ளேயே போய்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை தான் மொத்தமாவே பாழாயிடும். அதை நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது கட்டாயமான ஒன்று தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில. சரிங்களா?
சரி, அது மட்டும் இல்லைங்க, இந்த தனுசு ராசிக்காரர்கள் யார் மேல அதிகப்படியான அன்பு வச்சிருந்தாலும் சரிங்க, அவங்க இவங்களை விட்டு பிரிஞ்சு போறக்கூடிய நிலைமை தான் அதிகமா இன்றைய நாள் வரைக்கும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க எவ்வளவுதான் உங்களுக்கு உண்மையா இருந்தாலும் சரி, ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் இக்கட்டான சூழ்நிலைகள்ல இவங்களுடைய வாழ்க்கையில அவங்க மேல வச்சிருந்தக்கூடிய அந்த அன்புங்கிறது மொத்தமாவே ஒளிஞ்சு இவங்களுடைய வாழ்க்கையில விட்டு போகக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது. இப்படி நாளையே இந்த தனுசு ராசிக்காரர்கள் மனம் உடையக்கூடிய நபர்களாகவே மாறிவிடுகிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த தனுசு ராசியினுடைய வேலைகள் அப்படின்றதுல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மிக கடினமா வேலை செய்யக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையாக இப்ப வரைக்கும் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கை. இவங்க என்னதான் மற்றவங்க மேல அன்பு வச்சாலும் பாசம் வச்சாலும் இவங்க வேலை வைக்கிறது கிடையாது. இவங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் அதே போலதாங்க, மற்றவங்க மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய தேவைக்கு மட்டுமே இவங்களை பயன்படுத்திப்பாங்க. இன்றையினாலும் ஒரு நாள் கழிச்சு அவங்களுடைய வாழ்க்கையில அது மிகப்பெரிய அளவிலான குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கு இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. தனுசு ராசிக்காரனுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் தான் அதிகமா இருக்கே தவிர சந்தோஷம் என்பது இல்லாமல் போச்சுங்க. ரொம்ப எளிமையா சொன்னா வாழ்க்கையே வேணாம் சாமி, நான் இறந்து போயிடலாம் போல, கடவுள்கிட்ட போயிடலாம் போலன்ற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன்னு ஒவ்வொரு நாளும் மனம் வருந்திக்கிட்டு இருக்காங்க. நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அது எல்லாத்துக்குமான முற்றிலுமான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு திருமண பாக்கியம் என்பது அமைய போகுதுங்க. ஏற்கனவே திருமணம் நடந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்களுக்கும் இரண்டாவது திருமணம் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா அது உங்களுக்கு ஏற்ற நபராகவும் இருப்பார்கள். நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப பயப்பட வேண்டாம். திருமண வாழ்க்கைனா ரொம்ப இதா இருக்கும் அப்படி இருக்கணும்னு. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நபர் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போறாங்கன்றத உறுதியா சொல்ல முடியும் இந்த தனுசனுடைய வாழ்க்கையில. தனுசனுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் பண்ணக்கூடிய தப்புன்னு தெரியுமாங்க, இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களை ஒருத்தங்க ஏமாத்திட்டு போயிருவாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க இன்னொருத்தரை ஏமாத்தக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. அந்த ஒரு விஷயம் தான் இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஒருத்தங்களை விரும்புறீங்க அப்படின்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யலான்ற அளவுக்கு போங்க. அப்படி இல்லைன்னா நீங்க காதல்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகாதீங்க. ஏன்னா நீங்க அவங்களை ஏமாத்துறதும் சரி, மற்றவங்க உங்களை ஏமாத்துறதும் சரி, உங்களுடைய கஷ்டம் தான் அவங்களுக்கும், அவங்களுடைய கஷ்டம் தான் உங்களுக்கும் இருக்கும்ன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு யாரையும் காதலித்து ஏமாத்திட்டு உங்களுடைய சுயநலத்துக்காக அவங்களை விட்டு வராதீங்க. அந்த ஒரு தவறை செய்யாமல் இருப்பது ரொம்பவே நல்ல விஷயம் இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லைங்க, இந்த தனுசு ராசிக்காரர்கள் இன்னொரு தவறை செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க இப்ப வரைக்கும். அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? இவர்கள் மத்தவங்க மேல நம்பிக்கை வைக்கிறதுனால மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயம்ன்றது உண்மைன்னு அப்படின்றது அதை ஆராய்ந்து பார்க்காம அதை அப்படியே செஞ்சிடறாங்க. இது செய்யக்கூடிய விஷயம் அப்படின்றதுனால பொறுமையா அவங்க யோசிச்சு செஞ்சிருக்கலாம். ஆனா அப்பவே செஞ்சிருந்தனால இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது ஏற்படுறதுனால முடிஞ்ச அளவுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்கள் அந்த சில விஷயங்களை சூதானமா இருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த காலகட்டங்கள்ல நீங்க மற்றவங்களுக்கு எந்த ஒரு பொருளையும் சரி, இல்லை பணமாகவும் சரி, கொடுத்தல் வாங்கல் விவகாரங்கள்ன்றது வச்சுக்காம இருப்பது நல்லது. ஏன்னா நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே பிரச்சனைகளை தூக்கி அள்ளி போட்டுக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. அதனால நீங்க அந்த சில விஷயங்களை தவிர்த்துப்பது நல்லது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதிகப்படியாக செய்யக்கூடிய இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க. உதவின்னு கேட்கும்போது தங்கிட்ட இருக்கிறது தேவை, தனக்கு தேவைப்பட்டாலும் பரவாயில்லன்னு கொடுத்துட்றீங்க. அந்த விஷயத்தையும் திருத்திக் கொள்வது நல்லதாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தனுசுனுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாக தான் இருக்கிறது. இந்த ஒரு விஷயங்கள் தான் நடக்க போகுது. அதனால நம்பிக்கோடுங்கள், காத்திருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது அமையப்போகுது. நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.